பிரியமானவர்களே, Amen வலையொலி வழங்கும் தவக்காலம் தகுந்த காலம் சிறப்பு சிந்தனை தொடர். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தவக்காலத்தை தொடங்குகின்றோம். தவக்காலம் என்பது என்ன? இயேசு பாலை நிலத்திற்கு சென்று செபம் தவம் செய்ததை நாம் கண்டு உணர்ந்து கடைபிடிக்கவும், நாம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு பெற்று பாஸ்கா திருவிழாவை கொண்டாட தக்க தயாரிப்பு செய்யும்படியாகவும் திருச்சபையால் ஏற்படுத்தப்பட்ட காலம். இந்த தவக்காலத்தை தவக்காலம் அருளின் காலம், மனமாற்றத்தின் காலம், சோகத்தின் காலமல்ல, சொர்க்கத்தை நோக்கி செல்லும் காலம். உடலை வருத்திக் கொள்வதை விட உள்ளத்தை திருத்திக் கொள்ள அழைக்கும் காலம் என பல நிலைகளிலே நாம் வர்ணிக்கின்றோம். தவக்காலம் தாறுமாறாக உள்ள நமது கிறிஸ்தவ வாழ்வு தரமானதாக மாற இறை நம்பிக்கையில் ஆழப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்ற காலம். தூய பவுலடியார் இதனை இதுவே தகுந்த காலம் என்கின்றார். எதற்கு இத்தவக்காலம் தகுந்த காலம்? உன்னை தேட, உன் உள்ளத்து குப்பைகளை அகற்ற, பாவத்தின் காரணிகளை அறிய, மதிப்பீடுகளை நெறிப்படுத்த, இயேசுவின் பார்வையை நீ பெற்றுக்கொள்ள, உறவுகளை நேர் செய்ய, இரக்கம் காட்ட, மன்னிக்க, அன்பு செய்ய, இறைவனோடு உறவாட, இறை அனுபவம் பெற, இயேசுவின் பாதையில் நடக்க, அவரது இரத்தத்தால் கழுவப்பட, அவரது பாடுகள், இறப்பு, உயிர்ப்பை தியானிக்க இதுவே தகுந்த காலம். ஆண்டவர் இறை வார்த்தை ஊடாகச் சொல்கிறார், உன் செயல்களை நான் அறிவேன். முதலில் உன்னிடம் விளங்கிய அன்பு இப்போது இல்லை. முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வா என அழைப்பு விடுக்கின்றார். மாற்றம், மனமாற்றமில்லா மனிதன் உயிர் மூச்சே வேண்டாம் என்பவன் என்கின்றார் திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர். எனவே தவக்காலம் தகுந்த காலம். எதற்கு? புது வசந்தத்தை நம் வாழ்வில் மலரச் செய்ய, கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க, தவறிய தருணங்களை நினைத்து பார்க்க, வாழ்வை புடமிட்டுக் கொள்ள, ஆய்வுக்கு உட்படுத்த ஏதுவான இந்த தவக்காலத்தை சிறப்பான விதத்தில் இச்சிந்தனை தொடர்வூடாக நாம் மெருகேற்றுவோம்.
சிறப்பாக பயன்படுத்துவோம். நம்முடைய வாழ்வை தரமுள்ளதாக மாற்றிக்கொள்வோம். தவக்காலம் தகுந்த காலம்.